Welcome to 2K ACADEMY. நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமான ஒரு டாபிக், அதாவது டிஎன்பிசியில் பல டைம் திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய ஒருவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமான ஒரு லெசன் பாரதிதாசன் அவரை பற்றி கேட்கப்பட்ட முக்கியமான வினாக்களை தான் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கு முதல் பார்ட்டில் வந்து நம்ம பாரதி யாரை பற்றி பார்த்தாச்சு. ஸோ பாரதியார் பாரதிதாசனை பற்றி தமிழில் நான் சொல்றது குறைந்தது 2 கொஸ்டினாச்சும் மேக்ஸிமம் கேட்டுருவாங்க. அதிகபட்சம் 4-5 கொஸ்டின் கூட கேட்டிருக்காங்க. பட் நான் சொல்கிறது ரெண்டு கொஸ்டினாச்சும் வரும். ஒரு கொஸ்டின் கூட நம்ம வேலையை திரும்ப நினைக்கிற கொஸ்டின். அது இல்லாமல் பாரதியார் பாரதிதாசனை பற்றி கேள்விகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது கொஸ்டினில். நீங்கள் எந்த தமிழ் கொஸ்டின் வேணால் எடுத்து பாருங்கள், பாரதியார் பாரதிதாசனை பற்றி இல்லைன்னா இதில் இல்லைன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த டாபிக் வந்து பாரதிதாசனை பற்றி கொஞ்சம் டக்குன்னு பார்த்து முடிச்சிடலாம் நண்பர்களே. இது பாரதி யாரை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டாச்சு, தனியாக போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்துட்டிங்கன்னா இதை பார்த்துட்டு அதை பாருங்கள், இல்லாட்டி அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். எப்படியோ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் தான் மேக்ஸிமம் இருக்கும், தெரியாத கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக ஓல்டு புக் படிக்காதவங்க நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் போகிறோம்ல, இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டாலே போதும், நீங்கள் கண்டிப்பாக வந்து கொஸ்டின் அடிச்சிடலாம். ஓகேவா? எக்ஸாமில். சரி, பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது என்னன்னு கேட்குறாங்க. தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன். நம்ம 2016லேருந்து 24 வரையும் பார்க்க போகிறோம். ஸோ டக்கு டக்குன்னு பார்த்தலாம். மொதல் வந்து ரொம்ப கேள்விகள் இருக்காது. இப்போ தான் அடுத்து 2022 22க்கு அப்புறம் தான் கேள்விகள் நிறையா இருக்கும். பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது தேனொக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன். ஓல்டு புக்கில் கூடிய கொஸ்டின். சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், ஆப்ஷன் சியில் இருக்குது பார்த்தீங்களா. அதை சொன்னது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை. அந்த உப்பு சத்தியாகிரகத்துக்காக ஒரு பாடல் பாடியிருப்பார் பாருங்க. என்ன பாட்டு? கத்தின்ற ரத்தமன்றி யுத்தம் என்று வருகிறது, அந்த பாடலில் அந்த வரி வரும். அடுத்து திருக்குறளின் பெருமைகளை போற்றி இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என புகழ்ந்து பாடியவர் யார் அப்படிங்கிறனா பாரதிதாசன். கிட்டத்தட்ட 10 முறை கேட்டிருக்காங்க. இந்த பிடிஎஃப்லேயே வந்து 10 இடத்துல இருக்குது. ஸோ நான் வந்து அதை ரீட் பண்ண போயிடுவேன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன். திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க, ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. பாரதிதாசன் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார் அப்படின்னு கேட்குறாங்க. புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுவர் யார்? பாரதிதாசன். ஓகேவா நண்பர்களே? அடுத்த ஆப்ஷன் பியில் தேசிய கவிஞர்னு சொல்கிறாங்க. ஒரு தேசிய கவிஞர்னு மகாகவி பாரதியார் தான் சொல்லுவாங்க. உவமை கவிஞர் அப்படின்னா யாருன்னா சுரதாவை சொல்லுவாங்க. கவிக்குயில் அப்படின்னா யாருன்னா சரோஜினி நாயுடு இருக்காங்களா, நம்ம சரோஜினி நாயுடு அவங்கள சொல்லுவாங்க. அடுத்து குயில் என்ற இதழை நடத்தியவர் யார் அப்படிங்கிறாங்கன்னா பாரதிதாசன். அவர் தான் வந்துட்டு குயில் என்ற இலக்கிய இதழை நடத்தியிருப்பார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பாரதிதாசன் நடத்திய மற்றொரு இதழ் ஓல்டு புக்கில் இருக்கும், தெரிஞ்சுக்கோங்க. பொன்னி அப்படின்னு ஒரு இதழ் வந்து நடத்தின வரும், அவர் தான். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க.
பாரதியார் இந்தியா விஜயா அதுகள் வந்துட்டு ஆசிரியர் வேலை பார்த்துருப்பாரு. அப்புறம் இந்த நிறைய பாரதியார் பொறுத்த வரைக்கும் ஒரு பத்திரிகையாளர், நிறையா பத்திரிகைகள் வேலை பார்த்துருப்பாரு. இந்தியா விஜயான்றது மெயினான ஒரு 2 பத்திரிக்கை. அதுக்கப்புறம் வந்துட்டு பாலபாரதான்ற பத்திரிகை வந்து வேலை பார்த்துருப்பாரு. சக்கரவர்த்தினி அப்படின்ற பெண்களுக்கான பத்திரிகை வேலை பார்த்துருப்பாரு. இதெல்லாம் வந்து பாரதியார் வருவார். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின், கண்ணல் பொருள் தமிழும் தமிழை நீ ஒரு பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர் சுப்புரத்தினம். பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்னது? சுப்புரத்தினம், இல்லாட்டி கனக சுப்புரத்தினம் சொல்லுவாங்க. இவர் தான் வந்துட்டு கண்ணல் பொருள் தமிழ் தமிழை நீ ஒரு பூக்காடு நானோர் தும்பி அப்படின்னு சொல்லி சொன்னார். மேலே வந்து நீ கிளி நான் கனி அப்படின்ற மாதிரி சொல்லி, நான் நீ கனி நான் கிளின்னு சொல்லியிருந்தார். இங்கே வந்து அப்படி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்தாலே இவர் தான். அடுத்து பாய்ந்தர், இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின், இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் விட்டுடலாம். சாரி, மறுபடியும் பிரிண்ட் ஆயிடுச்சு வந்தது. ஓகே நண்பர்களே, 1 மினிட் நண்பர்களே, திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆயிடுச்சு. அடுத்த கொஸ்டின் வந்தாச்சு. ஓகே, தமிழ்நாட்டின் ரசூல் காம்சதேவ் என அழைக்கப்படுவர் யாருன்னா பாரதிதாசன். இவர் தான் வந்துட்டு தமிழ்நாட்டின் ரசூல் காம்சதேவ்னு சொல்லுவாங்க. ரசூல் காம்சதேவ்னா என்ன சொல்லியிருப்பார்? வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை, அதாவது தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை. வேறில்லாத மரம் கூடில்லாத பறவைன்னு 11th new புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓல்டு புக்கில் வந்து தமிழ்நாட்டின் ரசூல் காம்சதேவாக பாரதிதாசனை சொல்லியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டின் மாப்பாசன் யாருன்னா பல டைம் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, புதுமை பித்தன். இவர் தான் தமிழ்நாட்டின் மாப்பாசன் என அழைக்கப்படுகிறார். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் அப்படின்னா யாருன்னா கல்கி. அவர் தான் வந்துட்டு வால்டர் ஸ்காட் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் அப்படின்னா யாருன்னா அனுத்தம்மா. இவங்க தான் வந்துட்டு தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த முக்கியமான பொறுத்துக்க பார்த்துக்கோங்க. தெரியாதவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி போட்டு வச்சுட்டு அப்பப்போ ரீட் பண்ணிக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் முக்கியமாக தெரியுதுல. சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன். நம்ம பாரதிதாசன் தான் வந்து இந்த வரியை சொல்லிப்பார். சூப்பர் லைன், நல்லா கவனிச்சுக்கோங்க. சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது அப்படின்னு சொன்னவங்க கேட்டாங்கன்னா பாரதிதாசன். பகுத்தறிவு கவிஞர்னு கேட்டாலும் பாரதிதாசன் தான். பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு கேட்டால் உடுமலை நாராயண கவி நண்பர்களே. பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னா உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிஞன் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம பாரதிதாசன் தான் போடணும். ஓகேவா? வந்து மாற்றி போட்டுறாதீங்க. பகுத்தறிவு பகலவன்னா யார்? பெரியார் போடணும். ஓகேவா? அடுத்து இப்போ திருக்குறளை பற்றி சொன்னது, தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம பாரதிதாசன் தான் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்? தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன். அவர் தான் வந்து இப்படி சொல்லியிருப்பார். அடுத்து எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும். இது பாரதியார் பக்கத்தில் நம்ம சொல்லியிருந்தோம். என பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன் தான் பாடியிருப்பார். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள ஒவ்வொருவரும் நானிட வேண்டும் அப்படின்னு சொன்னார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. லைஃபுக்கு ரொம்ப ஒத்தவே நம்ம அதாவது கஷ்டப்படுறோம் அப்படி அவங்க படிக்காமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாமே வெக்கப்படணும்னு சொல்கிறார் பாரதிதாசன். ஸோ தமிழ் வளர்ச்சி அப்படின்னு நூலில் சொல்லியிருப்பார். அடுத்து 2018 வந்தாச்சு. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை யார் கூற்று? பாரதிதாசன். பல டைம் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்னு சொன்னவர். எங்கள் சாருமே வந்து நான் படித்ததை சொல்லுவார், தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. தமிழ் படித்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது தமிழ் படிக்கிறவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, தொண்டு செய்வோன் சாவதில்லைன்னா தமிழுக்கு தொண்டு செய், அந்த பாட்டு எழுதுறவங்க தமிழ் படித்தா நம்ம வாழ வைக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கேள்வி நான் ரெண்டு இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் சார் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ் படிச்சிருக்கேன் தமிழை வாழ வைக்குதுன்னு சொல்லி தமிழை சாப்பாடு போடுன்னு சொல்லி சொல்லுவார். இன்னொரு வந்துட்டு ஈரோடு மகேஷுமே நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா ஸ்பீச் நிறைய ஸ்பீச் மோட்டிவேஷன் ஸ்பீச் கேட்டிருப்பீங்க. சப்போஸ் கேட்டிருந்தீங்கன்னா நான் படித்த தமிழ் தான் என்னை வாழ வைக்குதுன்னு நிறையா இடத்துல சொல்லியிருப்பார். நம்ம வந்து இப்போ இருக்கவங்கள சொல்கிறோம். இதே போல் பாரதிதாசனே கிட்டத்தட்ட 60-70 வருஷத்துக்கு முன்னாடி, 80 வருஷம் கூட வச்சுக்கோங்க, ஒரு 100 இயர்ஸ் முன்னாடியே வந்து பாரதிதாசனே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருமே சொல்லுவாங்க தமிழ் படித்தோ தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதில்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், TNPSCயில் குரூப் 4 குரூப் 2 ப்ரிலிம்ஸ்லாம் தமிழ் படித்தா எத்தனை மார்க்கு? 100 மார்க் வருது. நமக்கும் தமிழ் வந்து முக்கியம். தமிழ் நல்லா படித்தா அந்த தமிழ் தான் நம்ம காப்பாற்றி கொடுக்கும். ஓகே நண்பர்களே, ஸோ இந்த கூற்றை சொன்னவர் பாரதிதாசன் தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர் யார் அப்படிங்கிறாங்கன்னா பாரதிதாசன். செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர் பாரதிதாசன். 7th new புக்கில் வந்து இருக்கும், பார்த்துக்கோங்க. பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நாடக நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா பிசிராந்தையார். ஓகேவா, பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்காக பாரதிதாசன் வந்துட்டு சாகித்ய அகாதமி பரிசு வந்து வாங்கியிருப்பார். அடுத்து, புரைதீர்ந்த வாழ்வினிலே அழைத்து சொல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் என திருக்குறளை போற்றியவர் யார் அப்படிங்கிறாங்கன்னா பாரதிதாசன் தான். சொல்லாததில்லை இல்லாததில்லை அப்படின்னு வந்தாலே நீங்கள் யாரை போடணும் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதிதாசன் தான் நண்பர்களை போடணும். ஸோ பார்த்துக்கோங்க, பாரதிதாசன் அப்படி சொல்லி திருக்குறளை பற்றி சொல்லியிருப்பார். அடுத்த கொஸ்டின், உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு. இது வந்து படத்தை நிறையா படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உடல் மண்ணுக்கு அப்படின்னு சொல்லி உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாக பெற்றவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன். இவர் சூப்பராக நிறையா லைன் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி லைன்லாம் செம்மையாக சொல்லியிருக்காரு. ஸோ நல்லா பார்த்து போட்டுக்கோங்க. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அப்படின்னு சொன்னவர் யார்? பாரதிதாசன் என்பது சரியான விடை. அடுத்து பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தை நாடகம் ரிப்பீட்டட் கொஸ்டின், உடல் மண்ணுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின், பிசிராந்தை நாடக நூல். இப்போ எத்தனை தடவை அந்த கொஸ்டின் திரும்ப கேட்குறாங்க பாருங்களேன். இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்று உவமை மரபில் புதுமைகளை சேர்த்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சுரதா. சுப்புரத்தினதாசன் தான் சொல்லியிருப்பாரு. நம்ம சுரதா பற்றி பார்க்குறப்ப சொல்லிடலாம், இடையில வந்து பிரிண்டாக இருக்குது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்ததுங்க. பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுகிறார். இதோட விடைக்கேற்ற வினா ஆப்ஷன் டி. பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? அவர் பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுகிறார் என்பது சரியான விடை. பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் பிசிராந்தையம். எத்தனை கேட்டிருக்காங்க பாருங்க. இது வந்து குரூப் 4ல் கேட்ட கேள்விங்க. பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் பாரதிதாசன். சொல்லாததில்லை இல்லாததில்லை அப்படின்னு வந்தாலே நம்ம பாரதிதாசன் போட்டணும். ஓகேவா? கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர் பாரதிதாசன். 9th new புக்கில் இருக்கக்கூடிய ஒரு வரி. கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என கூறியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தை. எத்தனை தடவை அந்த கொஸ்டினை கேட்டிருக்காங்க பார்த்துக்கோங்க. ரிப்பீட்டட் கொஸ்டின் விட்டுறலாம். பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்னும் நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் கவிதை படித்துள்ளார்? 9th new புக்கில் கூடிய கொஸ்டின். அந்த அந்த பெண்களை பற்றி 5ஆம் பாடத்தில் ஒரு பாடல் வந்து முத்துலட்சுமி ரெட்டி இந்த பாடம் கொடுத்துருப்பாங்களே, அதுக்கு அடுத்த பாடம் வந்துட்டு பாரதிதாசன் குடும்ப விளக்கு வந்து கொடுத்துருப்பாரு. அது நூல் வெளியில் வந்து இந்த லைன் அப்படியே இருக்கும், இங்கே பார்த்தா தெரியும். குடும்ப விளக்கு என்னும் நூலில் விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் கவிதை படித்தாங்கன்னா 2ஆம் பகுதியில் தான் வந்துட்டு விருந்தோம்பல் தலைப்பு வந்து அவர் கொடுத்துருப்பாரு. ஸோ ரொம்ப முக்கியம், ஏன்னா நியூ புக்லேருந்து கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இருக்கும் வரை இந்த நாட்டில் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது எனும் பாடிய பாரதிதாசன். இதுவும் அதே பாடத்தில் இருந்த கொஸ்டின் தான். 9th new புக்கில் 5ஆம் லெசன் நினைக்கிறேன். பாரதிதாசன் பாட்டு பாடிப்பார் கொடுத்துருப்பாங்க. பெண்ணினில் பேதை என்ற எண்ணம் இருக்கும் வரை இந்த நாட்டில் உருப்படல் என்பது சரிப்படாதுன்னு சொன்னவர் பாரதிதாசன். முடியாது பெண்ணாலே அப்படின்னு வந்து அந்த கார்டு கீழே கொடுத்துருப்பாங்க. அப்படி சொன்னவர் யாருன்னா பெரியார். விடியாது பெண்ணாலே அப்படின்னு சொல்கிறப்ப பாரதியார் கொடுத்துருப்பாங்க. மூணுமே ஒன்றா கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. லாஸ்ட் கிட்ட வந்துட்டோம். தமிழன் என்றோர் இனம் உண்டு. இது வந்து நாமக்கல் கவிஞர், சாரி சரி பார்த்துலாம் கூட பார்த்தோம் என்ன இப்போ. தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு அப்படி சொன்னவர் யாருங்கிட்டாங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை வந்து அவ்வாறு சொல்லியிருப்பார். ஸோ பார்த்துக்கோங்க. இவரை பற்றி நம்ம அடுத்த பாட்டில் பார்க்க போகிறோம். அடுத்து அவர் தான் வருவார். ஸோ பாரதிதாசனை பற்றி முக்கியமாக தமிழ் லெசன் முதல் 100 கொஸ்டின்குள்ளே கேட்கப்பட்ட வினாக்களை 16லேருந்து 24 வரையும் பார்த்தாச்சு. என்னடா இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறையா கொஸ்டின் 30 35 கொஸ்டின் வந்துருச்சுங்க. அவ்வளோ கொஸ்டின் தான் கேட்டிருப்பாங்க. எக்ஸாமே அவ்வளோ தான். ஏன்னா 2021 எக்ஸாமே நடக்கலை. ஓகேவா? முதல்ல இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நிறையா நடக்காது. இப்போ தான் வந்து தமிழ் இம்பார்ட்டன்ட், தமிழ் கட்டாய தமிழ் தகுதி தேர்வு கொண்டு வந்து நிறையா கொஸ்டின்ஸ் வந்து வைக்கிறாங்க. முதல் இவ்வளோ எக்ஸாம்லாம் நடக்கல. ஸோ கொஞ்சம் தான் இருக்கும். இவரை பற்றி மட்டும் இத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ ஓகேவா? ஸோ அதை பற்றி முழுசாக பார்த்தாச்சு. பாரதியார் பற்றி இன்னும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு பாரதியாரை பற்றியும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க நண்பர்களே. ஓகே, நம்ம அடுத்த பாட்டில் வந்து வேறு ஏதாவது பார்க்கலாம். உங்களுக்கு வேறு என்ன பாட்டு வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்மளுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இது போல் நிறையா தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. நம்ம வந்துட்டு புக்கு எங்கே சொல்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு 4 ஆப்ஷன் எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறோம். ஓகேவா? ஓகே நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.